ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. Karur Guna ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறதுன்னா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ஒரு HF மாடு ஒன்று, ஒரு ஜெர்சி கிடையாது, செவலை சட்டை கிடையாது ஒன்று பார்க்குறேங்க. ரெண்டு பதிவு பார்க்குறோம். ரெண்டுமே கண்ணு மாடுங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது என்னென்னா விற்பனைக்கு HF மாடுங்க. விற்பனைக்கு HF மாடுங்க. இதோட வயது பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஈத்து, பல்லு சேர்ந்துருச்சுங்க. மூணாம் ஈத்து. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. 8 பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. கொம்பு நல்லா ஆஸ் கொம்பில் இருக்குது. நல்ல பேட்ச்சு, நல்ல பேட்சுங்க. கருப்பு வள்ளியில் நல்ல பேட்சுங்க. நல்ல தெளிவான மாடு, நல்ல புறவை ஏத்தமான மாடு. பின் விலாசம் நல்ல விலாசங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா அடர் தீவனம், தாலி தீவனம் மாடு தெளிவாக எடுத்துக்குது. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. கன்று வந்து கச்சப் கண்ணுங்க, காளை கண்ணுங்க. மடிச்சட்டு நல்ல மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல மடிச்சட்டு, 4 காம்பு ஓர்ஸாக இருக்குது. கறக்கிறதுக்கு இப்படி பூ மாதிரி இருக்கும். நல்லா தமுர் பெருந்தமரை வருங்க. முளத்துக்கு ஒரு காம்பு, நல்லா காம்பு லென்த்தாக இருக்குங்க. ரோஸ் காம்பில் கருங்காம்பு முழுந்துருக்குதுங்க. நல்ல கறவை திறன் வருதுங்க. மாட்டோட உரிமையாளர் வந்து இதோட மாட்டோட கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 17-18 கறக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சொல்கிற பால் 15 லிட்டருக்கு மேலே கறக்கும், கீழே கறக்காதுங்க. இன்றைக்கி கண்டிஷனுக்கே பார்த்தீங்கன்னா காலையில் 7 லிட்டரு வருது, சாயந்தரம் 5 லிட்டரு வருதுங்க. இன்றைக்கி கண்டிஷனுக்கு 12 லிட்டரு பால் வருது. கன்று போட்டு 4 நாள் தான் ஆகுதுங்க. நீங்கள் முறையான முறை சாப்பாடு வச்சு நல்லா பராமரிப்பு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக 15 to 17 litre கறக்கலாங்க. அந்தளவுக்கு மாடு கறவை திறன் உள்ள மாடு தெளிவாக இருக்குது. கறக்கிறதுக்கு ஒரு செகண்டில் கறந்தாலும் கறக்க நல்லா பூ மாதிரி இருக்குது. நல்லா தமுர் பெருந்தமருங்க. கறந்துட்டா மடி சப்புன்னு வற்றி போயிருங்க. நல்லா கச்சப்பு மாட்டில் நல்லா கறவை திறனோட தெளிவான மாடாக நினச்சிங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 63,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஒரு வேளைக்கு 2 வேளை நீங்கள் கறந்து பார்த்து கூட எடுத்துக்கலாம். ஜெர்சி மாடு கச்சப்பு மாட்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கறவை திறன் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு சப்பலை வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் கறவை திறன் வரும். சப்பலை வைக்கிற அளவுக்கு கறக்குங்க அந்த மாடு. ஆனால் தெளிவான மாடு, கச்சப்பில் காலக்கண்ணோட 4 நாள் கண்ணோட தெளிவான மாடாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 63 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறதுன்னா விற்பனைக்கு ஜெர்சி மாடுங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடையாதுங்க. ஜெர்சியில் சட்டை கிடையாதுங்க. செவலை சட்டைன்னு சொல்லுவாங்க, செவலை மறைன்னு சொல்லலாம். செவலை சட்டை கிடையாதுங்க. பல் போடாத தலையத்து கிடையாது, பல் போடாத கிடையாதுங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. 8 பால் பொருட்கள் தெளிவாக இருக்குதுங்க. இது கன்று ஈண்டு 2 நாட்கள் ஆகுது. நேற்று தான் கன்று ஈனுச்சுங்க. காலை கண்ணுங்க. கண்ணுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. மாட்டுக்கு கண்ணு கிடேரிக்கு கண்ணுக்கும் இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. கொம்பு நல்லா கிடேரிக்கு ஆஸ் கொம்பில் இருக்குது. நல்ல போகிறவை ஏத்தமான கிடாரி. பின் விலாசம் நல்ல விலாசங்க. கைகால் சுத்தத்தில் இருக்குதுங்க. நல்லா கொம்பு ஆஸ் கொம்புங்க. நல்லா பேட்ச்சு, நல்ல பேட்ச்சு. செவலை வல்லையில் நல்லா கலர், நல்ல கலருங்க. தெளிவான கலரு. மடிக்கட்டு நல்லா மடிச்சட்டுங்க. 4 காம்பு ஓர்ஸாக இருக்குது கறக்கிறதுக்கு. மின்னுது மின்னுதள்ளியும் கறக்கிறதுக்கு ஓர்ஸாக இருக்குது. அதே மாதிரி பால் வந்து செதற கிடையாதுங்க. பால் தம்பர் நல்லா பெருந்தம்பராக வருது. கறக்கிறதுக்கு சூப்பராக இருக்குதுங்க. வச்ச கால பண்ணுக்கு எடுக்காமல் நிற்கிது. நல்லா மடி சொரவியில் இருக்குன்னு ஒரு வாரம் போய் சப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த கிடையாது வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 6, சாயந்தரம் ஒரு 5, 11 லிட்டருந்து 12 லிட்டர் பால் வரைக்கும் கறக்கலாங்க. தலை இந்த ஈத்தில் பல் போடாமல் காலக்கண்ணோட தெளிவான நல்லா செவலை வலையில் பேட்சில் தெளிவான கம்மாடுங்க. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாம். இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 55,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம். இன்றைக்கி நாம் காலையில் கறந்த பால் பார்த்தீங்கன்னா 4 லிட்டர் பால் கறந்தோம். 4 லிட்டர் கறந்து கன்று வயிறு ஃபுல்லாக ஊட்டிடுது. நேற்று தான் கன்று இணைச்சி 2 நாட்கள் தான் ஆகுதுங்க. நல்லா சாப்பிடணும், நல்லா கறவை திறன் வருங்க. தெளிவான கிடையாது. 10 மாடுனாலும் வீட்டில் கட்டுத்தள்ள ஒரு கிடையாதுனாலும் நல்லா மங்களகரமாக லட்சுமி கலாச்சாரத்தோட பளிச்சுன்னு தெளிவான கிடையாதுங்க. இந்த கிடையாது தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 55,000 சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். Karur Guna farm ஆதரவுடுங்க.